வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ அதிகமாக யோசிக்கிறாய். பரவாயில்லை, யோசி. ஆனால் நல்ல விஷயத்தை பற்றி மட்டும் யோசி. காலம் முழுவதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் நீ, நான் உன்னை யோசிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நல்ல விஷயத்தை பற்றி மட்டும் யோசி. வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த விஷயத்தை யோசி. உன் குடும்பத்திற்காக நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த விஷயத்தை மட்டும் யோசி. மற்றபடி தேவையே இல்லாமல் வாழ்க்கையில் தேவையே இல்லாத விஷயத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது, உன் குடும்பத்திற்கும் நல்லது. அதிகமாக சில நேரத்தில் தவறு செய்கிறாய். அது எதனால் என்று நீ நினைக்கிறாய்? முதலில் சொல் பார்க்கலாம். அது எதனால் என்றால், நீ அதிகமாக யோசித்து யோசித்து தவறான முடிவுகள் எடுப்பதினால்தான். உன்னுடைய வாழ்நாளில் நீ மிகப்பெரிய அளவில் சாதிக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமையை உயர்த்த வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அது எதுவுமே தவறு கிடையாது. ஆனால் சரியாக யோசிக்க வேண்டும், சரியான விஷயத்தை செய்ய வேண்டும். காலம் முழுவதும் ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் எதையுமே நீ செய்கையில் செய்வது கிடையாது. மனதுக்குள் போட்டு எல்லா விஷயத்தையும் குழப்பிக்கொண்டுதான் இருக்கிறாய். இது செய்ய வேண்டும், அந்த விஷயம் செய்ய வேண்டும், அந்த விஷயம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் நீ இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறாயே தவிர எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்வது கிடையவே கிடையாது. நீ முதலில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மாற்றிக்கொண்டால் வாழ்க்கையில் மிக மிக நல்லதாகத்தான் இருக்கும். எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்கிறாயோ, எந்த விஷயம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அந்த விஷயத்தை நீ வாழ்க்கையில் எல்லா இடத்திலும் உனக்கு நான் துணை இருப்பதினால் தாராளமாக நீ எல்லா விஷயத்தையும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நீ செய். உன்னுடைய வாழ்க்கையில் நானே துணை நிற்பேன். இந்த வாராகிக்கு உன்னை மிகவும் பிடிக்கும். இந்த வாராகியை நீ சாதாரணமான ஆளென்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் கேட்டதை உடனே கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் எல்லோரும் என்ன தெரியுமா நினைக்கிறீர்கள்? தெய்வங்களானது எதையும் காதில் வாங்கவில்லையோ என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் என்னென்ன கேட்கிறீர்களோ எல்லா விஷயத்தையும், நீங்கள் என்னென்ன சொல்கிறீர்களோ எல்லா விஷயத்தையும் காதில் வாங்கி கொண்டு அதற்கான விஷயங்கள் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு அவசரமானது உங்கள் வாழ்க்கையில் மிக அதிகமாக இருக்கிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நானும் வேகமாகவே உனக்கு தந்து உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தருகிறேன். தங்கப்பிள்ளையே, இதற்கு மேலும் கவலை வேண்டாம். ஆனால் இன்னொரு விஷயம், உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவு உன்னுடைய குடும்பத்தை நீ பார்த்து கொள்கிறாயோ அதே அளவு உன்னை நீயும் பார்த்து கொண்டாயானால் நிச்சயமாக நானும் சந்தோஷமாக இருப்பேன். புரிகிறதா? தேவைப்படும் பொழுது உனக்கு உதவியாக உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை அள்ளி அள்ளி கொடுத்து உன்னை நிம்மதிகரமாக வாழ வைப்பது என்னுடைய கையில் இருக்கிறது. உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ செய். தேவையில்லாத மனதில் குழப்பங்கள் எப்பொழுதும் என்னாலும் உனக்கு தேவையல்ல. மனதில் எப்பொழுதும் அமைதியை மட்டும் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையில் வாழும் வழியை மட்டும் பார். தேடி தேடி ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி அலைகிறாய். நீ தேடி தேடி அலைகும் பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தோன்றுகிறது. இந்த பிள்ளை ஏன் இவ்வளவு தேடுகிறது? எல்லா விஷயத்தையும் நான் தான் ஒவ்வொன்றாக தருகிறேன் என்று சொன்னாலும் இந்த பிள்ளை ஏன் அதிகமாக மன உளைச்சல் ஆகுகிறது என்று தான் தோன்றுகிறது. இந்த வாராகியானவர் சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து இன்பத்தையும் தந்து உன்னை இன்னும் இன்னும் அதிகமாக வாழ வைத்து அழகுதான் பார்ப்பேனே தவிர மற்றபடி உனக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு துன்பத்தையும் நான் தரவே மாட்டேன். புரிந்து கொள் தங்கமே. இன்பங்கள் நடக்கட்டும், சந்தோஷங்கள் பிறக்கட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உன் கூடவே இருக்கட்டும். எந்த ஒரு உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதுதான் நீ உயர வேண்டிய நேரமே வந்திருக்கிறது. இந்த நேரத்தை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்தடுத்து என்ன நடக்குமோ என்று பயப்படக்கூடாது. எது நடந்தாலும் நிச்சயமாக நம் தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்ற ஒரு நம்பிக்கைக்கு வர வேண்டும். தேவையே இல்லாமல் எல்லா விஷயத்திலையும் குழம்பி தவிக்காதீர்கள். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் ஆறுதல் படுத்தி சாந்தமாக வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுதான் உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். அதுவே நீங்கள் தேவையே இல்லாமல் மன உளைச்சலை உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் கொடுத்து கொண்டு இருக்காதீர்கள். மன உளைச்சலானது தேவையே அல்ல. அது என்ன தெரியுமா? அது மிகப்பெரிய ஒரு மனதில் இருக்கும் பாரத்தை அதிகமாகிக் கொண்டே இருக்கும். மன உளைச்சல் எப்பொழுதுமே மன உளைச்சல் என்பது ஒரு மனிதனுக்கு நிம்மதி என்பதையே தராது. அதனால் மன உளைச்சலை தூக்கி எறிங்கள். அதிகமாக சிந்திக்காதீர்கள். தேவையே இல்லாத சில விஷயங்களை பற்றி யோசிக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையை நிம்மதிகரமாகவும் சந்தோஷமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் உங்களை வாழ வைப்பேன் என்ற நம்பிக்கைக்கு வாருங்கள். காலப்போக்கில் நான் என்ன செய்வேன் என்பது உங்களுக்கு காலப்போக்கில் புரிய ஆரம்பிக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் இந்த வாராகி உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான இன்பங்களை எல்லாம் தருவேன், என்ன மாதிரியான சந்தோஷத்தை எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்பது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது நிச்சயமாகவே நீங்கள் நல்லதுதான் இந்த வாராகி செய்திருக்கிறாள் என்பதை உணர்வீர்கள். புரிகிறதா? நம்பிக்கையோடு இருங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும், சகல இன்பங்களும் கிடைக்கட்டும். தேடி தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறீர்கள் பார்த்தீர்களா? உங்களுடைய அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நிச்சயமாக அந்த இலக்கை அடைந்து உங்களுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீங்கள் சூட்டுவீர்கள். உங்களை மட்டும் நீங்கள் சந்தோஷமாக வைத்துக் கொள்வது கிடையாது. நீங்கள் எப்பொழுதும் சுயநலமாக யோசித்ததே கிடையாது. உங்களை சுற்றி இருப்பவர்களும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அதே போல நீங்கள் இன்பமாக இருப்பீர்கள். நீ எப்பொழுதும் என்ன தெரியுமா செய்வாய்? மற்றவர்கள் எல்லோரும் வந்து உன்னிடம் உன்னிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆனால் நீயே ஆறுதலுக்கு தேடிக்கொண்டு இருக்கிறாய். தங்கமே, நீ உன்னுடைய ஆறுதலை வெளியில் தேட வேண்டாம். நிச்சயமாக உனக்குள் தேடு. அதிகமாக உன்னுடைய மனதே உனக்கு ஆறுதல் அதிகமாக சொல்லும். ஏனென்றால் அந்த அளவுக்கு நீ தெளிவான பிள்ளை. அந்த அளவுக்கு நீ உன்னை நீயே கை தூக்கி உன் தா தன்னை தானே தூக்கிவிடும் அன்பான குழந்தை மட்டுமல்லாமல் நல்ல சக்தியான வீரமான குழந்தை. இந்த அம்மா, அதாவது இந்த வாராகி இருக்கிறேன் பத்தியா, என்னிடம் இருக்கும் சக்தி உன்னிடமும் சீக்கிரத்தில் வந்து சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு இன்பமாகவே நடக்கும். நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்வாய். இன்பங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாகவே பிறக்கும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையானது என் கையில் இருப்பதினால் எல்லாம் உனக்கு பிடித்தது போலவே நடக்கட்டும். நன்மைகள் நடக்கட்டும். சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். தேடிய ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கட்டும். நானே உனக்கு துணை. சகலமும் உனக்கு பெற்றுத்தந்து உன்னை ஒவ்வொரு நாளும் தலை தூக்கிவிட இந்த வாராகி நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.